சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். கடந்த ஒரு மாத காலமா நாம கப நோய்களின் தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய பிராணாயாமம் என்ன, பாடல்கள் எல்லாம் எப்படி பிராணாயாமமா செயல்பட்டு கப நோயை நீக்கிறது, அதே மாதிரி கப நோய்க்கு மாலை நேரத்துல செய்ய வேண்டிய ஆசனங்கள் என்னன்னு பார்த்தோம். இன்னைக்கு நான்காவது ஆசனத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால கண்டிப்பா நீங்க சிறு குழந்தைகளா இருந்தா மூக்குத்தி குத்தி விடுங்க, புல்லாக்கு போட்டு விடுங்க. ராத்திரி இப்பெல்லாம் பட்டன் டைப்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி மூக்கடைப்பு இருந்தா உடனே நாம் அந்த மதம் இந்த மதம்னு மதமெல்லாம் பேச வேண்டாம். ஏன்னா மதமான பேயினை பிடியாது இருக்க வேண்டும் சொல்றார் வள்ளலார். அதனால எல்லாருமே இங்க பிறந்தவங்க தான், புரிஞ்சதுங்களா? யாரும் வெளிநாட்டுல இருந்து வரல. அதனால நீங்கெல்லாம் தாராளமா நீங்க மதத்தை பத்தி எல்லாம் யோசிக்காம நாம கட்டிய மூக்குல போட்டுக்கங்க. நல்லா கருடாழ்வார் மாதிரி அரைச்சு குழப்பி போட்டுக்கங்க, வேஷம் போட்ட மாதிரி மூக்கடைப்புலாம் சுத்தமா நீங்கிடும். அதை தான் இன்னைக்கு நீர்க்கோவை மாத்திரைன்னு விற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அது நெத்தியில போட்டுக்கிறது முக்கியம் கிடையாது, கண்டிப்பா மூக்களையும் போட்டுக்கலாம். நல்ல நாம கட்டியா தேடுங்க, கிடைக்கும், நிச்சயம் செய்வீங்க நம்புறேன். இன்னைக்கு நாலாவது ஆசனம், இன்னைக்கு கப நோயை நீக்கக்கூடிய நாலாவது ஆசனம் சக்கர சுகாசனம். இங்க பாருங்க, புஜங்காசனமே தான் உட்கார்ந்த மேனிக்கு பண்ற மாதிரி. கை அப்படி உட்காந்துக்கிறோம், கை அப்படி பின்னால வச்சுக்கிறோம், நல்லா இடுப்பை பின்னால தள்ளுறோம். இந்த இந்த இடுப்பு பகுதி இல்லையா, இதை அப்படி முன்னோக்கி தள்ளணும். தள்ளி நல்லா மூச்சு இழுத்து விடுறோம், தளர்த்திக்கணும். எந்த காரணம் கொண்டும் மாற்று ஆசனம்னு முன்னால குனிஞ்சிடக்கூடாது. ஈசி சேர்ல படுத்துக்கிற மாதிரி தான். ஈசி சேரோட அந்த ரெட்டு ரொம்ப தொல தொலன்னு இல்லாம ஸ்டிஃபா இருக்கும்போது இது மாதிரி படுத்துட்டீங்கன்னா உங்களால எளிமையா மூச்சு விட முடியும். இதுதான் இதோட சூட்சுமம். சக்கரம், சக்கரம்னா ஏழு ஆதாரங்கள். சுகம், அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குமா. அநாகத சக்கரா, விசுத்தி சக்கரா, இது ரெண்டுமே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கு ரொம்ப முக்கியமான தொடர்புடையது. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படி இதை எத்துறேன், எத்தும் போது என்ன ஆகும்? செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகும், டயஃப்ரம் மேல் நோக்கி இழுக்கும், இந்த கழுத்து இழுக்குது, விசுத்தி சக்கரா வேலை செய்யும். அப்ப அந்த அநாகதம் விசுத்தி ரெண்டுமே நல்லா டியூன் ஆகி உங்களால மூச்சு இழுத்து விட முடியும்.
இந்த ஆசனங்களை எல்லாம் நீங்க மாலை நேரத்துல செய்யணும். எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். அந்த நோயின் பாதிப்பு இருக்கும்போது செஞ்சா கூட முழுமையான பலன் கிடைக்கும். நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்று விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகளை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் மூன்று நாள் இங்கு தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையம் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளையும் கற்றுத்தந்து வருகிறது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.